இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, உப்பு உருண்டை எப்படி செய்கிறது தான். அதுக்கு பச்சரிசியை நல்லா கழுவிட்டு ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சுங்க. இன்றைக்கி நம்ம மாவாக தண்ணியாக அரைச்சி தான் செய்ய போகிறோம். அதனால் ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்ச அரிசியை திருப்பியும் கழுவிட்டு ஒரு ஜாரில் போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிங்க. நல்லா நைஸாக அரைச்சிங்க மாவை. கடாயில் கொஞ்சம் தண்ணி, ஒரு கப் தண்ணி அதில் ஊற்றிருக்கீங்கன்னா ஒரு கப் தண்ணியை கடாயில் வச்சு நல்லா சுட வச்சுங்க. அதில் மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுங்க. தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம நல்லா அரைச்சி வச்சுருக்கோம்ல, நைஸாக அரைச்சி வச்சதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சி இந்த கடாயில் போட்டு சிம்மில் வச்சுட்டு கைவிடாமல் நல்லா கிளறணும் இந்த மாவை. இல்லைன்னா உடனே அடி பிடிச்சிக்கும். அதுக்காக தான் நல்லா கிளறணும். கிளறிட்டே இருக்க இருக்க நல்லா கட்டியாக ஆகும் மாவு. இதுவும் புதுசாக தான் நானும் ட்ரை பண்ணுறேன். நல்லா இருந்தால் பண்ணலான்னு பார்த்தேன். சூப்பராகவே இருந்துச்சு. அதனால் அப்லோட் பண்ணுறேன். இது மாதிரி நல்லா கிளறிட்டே இருந்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் மாவு நல்லா கட்ட ஆரம்பிச்சிரும். கைவிடாமல் கிளறுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ தண்ணியெல்லாம் சுண்டி மாவு நல்லா டைட்டாக இதுவாகிடுச்சு, நல்லா கெட்டியாக வந்துருச்சு. இப்போ இது அப்படியே ஆறட்டும். அதுக்குள்ளே ஒரு பேனில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு சோம்பு போட்டு தாளிச்சிட்டு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா விதையை எடுத்துட்டு அதில் போட்டுருக்கோம். நல்லா கலர் மாறட்டும். மாறினதுக்கப்புறம் அந்த மாவில் கொட்டி இதை பிசைஞ்சிக்கலாம். உப்பு உருண்டைக்கு தானே. இப்போ மாவு நல்லா ஆறிடுச்சு. நல்லா கையிலேயே ஒட்டலை பாருங்கள். மாவு நல்லா வெந்ததால் கையிலேயே ஒட்டலை. இப்போ இந்த சமயத்தில் இந்த தாளித்து வச்சுருக்கோம்ல, அது எல்லாத்தையும் போடட்டும். உடனே கை வச்சிடாதீங்க, எண்ணெய் சூடாக இருக்கும். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நல்லா அமுத்தி பிசைஞ்சிக்க வேண்டியதுதான் மாவு எல்லாத்தையும். கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு நிறைய போட்டால் தான் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். முடிஞ்சால் தேங்காய் இருந்தாலும் கட் பண்ணி போடுங்க. ஆறுனதுக்கப்புறம் நல்லா அமுத்தி பிசைஞ்சி இது மாதிரி உருண்டையாக பிடிச்சி வச்சுங்க. எவ்வளோ சாஃப்டாக இருக்கு பாருங்கள். இப்போ ஒரு இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி வச்சு இட்லி குத்த மேலே வச்சு பிடிச்சி வச்ச உருண்டைங்க எல்லாத்தையும் அதில் போட்டு ஒரு 2 நிமிஷம் வேக வச்சா போதும். ஆல்ரெடி வெந்த மாவுன்றதால ரொம்ப நேரம் வேக வைக்க தேவையில்ல. ஒரு 2 நிமிஷம் ஆவி கட்டி எடுத்தால் போதும், உருண்டை ரெடி ஆகிடும். அவ்வளோ சாஃப்ட்டு, பஞ்சு மாதிரி இருக்குது. புதுசாக ட்ரை பண்ணாலுமே அவ்வளோ நல்லா வந்திருக்கு. அதுக்காக தான் உங்களுக்கும் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் நல்லா வெந்துச்சு. அமுத்தி காட்டுறேன் எப்படி நல்லா வெந்திருக்குன்னு. ரொம்ப சாஃப்டாக இருக்குது. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்வையிட்டமைக்கு நன்றி.